காலை மாலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீங்க, உங்கள் தாய் தந்தையர் ஹயாத்தா இருக்கிறாங்க. காலையில் எழுந்திருக்கும் போது உங்கள் பெற்றோர் உங்கள் மேலே கோபம் இல்லாமல் இருக்கிறாங்க, உங்கள் மேலே திருப்தியாக இருக்கிறாங்கன்னா தினசரி உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய 2 வாசல்கள் திறந்து வைக்கப்படுது. மாலையில் அத்தா அம்மா சந்தோஷமா இருக்கிறாங்க, அந்த நிலையில நீங்க மாலை பொழுதை அடைந்தால் சொர்க்கத்தின் 2 வாசல் உங்களுக்கு திறக்கப்படுதுன்னு சொன்னாங்க. பிறகு சொன்னாங்க, காலையில் எழுந்திருக்கிறீங்க, அன்னைக்கு நைட்டு ஏதோ நடந்திருக்குது, உங்க அத்தா அம்மா உங்க மேல கோபத்தில் இருக்கிறாங்க, கோபத்தில் இந்த நிலையில காலையில் எழுந்திருக்கிறீங்க, நீங்க இன்னும் மன்னிப்பு கேட்கல. சொன்னாங்க, உங்களுக்கு நரகத்தினுடைய 2 வாசல் திறந்து வைக்கப்படுது. மாலை நேரத்தை அடையிறீங்க, அத்தா அம்மாட்ட சண்டை போட்டிருக்கீங்க, உங்க மேல வருத்தத்தில் இருக்கிறாங்க, நரகத்தினுடைய 2 வாசல் திறந்து வைக்கப்படுதுன்னாங்க. இது என்ன சாதாரண விஷயமா இது? அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரும் சொல்லலாம், அந்த கோபத்தில் இருக்கிறதுக்கு காரணம் தப்பு பெற்றோர்கள் மீது இருந்தாலுமான்னு கேட்குறாங்க. ஏன்னா சஹாபாக்கள் எதையும் விட மாட்டாங்க, தப்பு அவங்க மேல இருந்தாலுமா? பெருமானார் சொன்னாங்க, வஇன் ஸலமாஹு, அவர்கள் அவனுக்கு அநியாயமே செய்திருந்தாலும் சரி. இதுக்கு மேல பேச ஒண்ணுமே கிடையாது. ஆமா, அவங்க மேலதான் தப்பு, ஆனாலும் இந்த பிள்ளை அவங்கள முறைக்கக்கூடாது, அவங்கள திட்டக்கூடாது, அவங்கள தர்க்கம் பண்ணக்கூடாது. தாய் தந்தைன்னு வந்துட்டா அவ்வளோதாங்க, மார்க்கம் தாங்க முக்கியம். அங்கே நம்ம இல்லை எங்கள் அத்தா அப்படி பண்ணாரு, எங்கள் அம்மா அப்படி பண்ணுச்சு, வழியே கிடையாது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவங்க பொருத்தத்தில் இருக்குது, அல்லாஹ்வுடைய கோபம் அவங்க கோபத்தில் இருக்குது. எனவே மற்ற உலகத்தில் யாரோடு வேண்டுமானாலும் நீங்கள் நியாயமாக இருந்தால் சண்டை போடலாம், அதான் மார்க்க சட்டம், அதுதான் விட்டு கொடுக்கறது வேற. ஆனால் தாய் தந்தை விஷயத்தில் மட்டும் என்ன தெரியுமா, நீ உங்க பக்கம் நியாயம் இருக்குது, அவங்க பக்கம் தப்பு இருக்குது, அப்படி இருந்தாலும் தாய் தந்தையரை மட்டும் நீங்க கை நீட்டவே முடியாது, அவர்களை மட்டும் நீங்க எதிர்த்து பேசவே முடியாது, அவர்களை மட்டும் நீங்க குறையே சொல்ல முடியாது. தெளிவா சொல்லிட்டாங்க, வஇன் ஸலமாஹு, அந்த 2 பேரும் உனக்கு அநியாயமே செய்திருந்தாலும் சரி. இதை விட தெளிவாக எப்படி உயர்த்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அருமையானவர்களே? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹ் 7 பேரை தன்னுடைய படைப்புகளில் 7 வானத்திற்கு அப்பால் இருந்து சபிக்கிறான். இதை சொல்லும் போதே ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. அல்லாஹ் அரிசிலிருந்து சபிக்கிறான், 7 பேர்த்து சபிக்கிறான். அந்த 7 பேர் யாருன்னு இப்ப நான் சொல்லலை. அதுல ஒரு ஆள் யாருன்னு சொன்னா, தன்னுடைய தாய் தந்தையரை நோகடித்தவன், அவர்களுடைய மனம் புண்படியாக நடந்தவன், இவனை அல்லாஹ் அரிசிலிருந்து கொண்டு சபிக்கிறான்னு சொன்னாங்க. பாருங்க, அல்லாஹ்வுடைய சாபங்கிறது சும்மாவா? அல்லாஹ் சபிச்சா நம்ம இங்க என்னங்க ஆகிறது? அல்லாஹ்வுடைய அருள் பார்வை, அல்லாஹ்வுடைய கருணை இருக்க போய்த்தானே நம்ம எல்லாம் ஓடுறோம், நம்ம எல்லாம் நடக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய தேவை இருக்குது. அல்லாஹ்வுடைய அருள் ஒரு நிமிஷம் நின்னா என்ன ஆகும்னு தெரியாது. அந்த ரப்பு சபிச்சா நம்ம பொழப்பு என்ன ஆகிறது?
ஏழு வானங்களுக்கு அப்பால் இருந்து அல்லாஹ் சபிக்கிறான் யார் பெற்றோரை துன்புறுத்தினார்களோ அவர்களை. இந்த ஹதீசுகளை மனசுல வச்சு நடந்துக்குங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன் பெற்றோரை துன்புறுத்திய நிலையில மூத்தா போயிட்டான், அல்லாஹ்வை சந்திக்க பெற்றோரை துன்புறுத்தி கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் அவனை பார்த்து சொல்லுவானா, அல்லாஹ் சொல்றான்னா மலக்குகளை வச்சு அல்லாஹ் சொல்ல வைப்பான், நீ என்ன அமல் செஞ்சாலும் சரி, நீ தொழு, நோன்பு வை, என்ன வேணாலும் பண்ணு, பெற்றோரை துன்புறுத்திய நிலையில் நீ எந்த அமல் செஞ்சாலும் உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிடுவான். இதுக்கு மாற்றமாக ஒருவர் பெற்றோருக்கு உபகாரியா இருக்கிறாரு, அல்லாஹ் அவருக்கு என்ன சொல்லுவான்னு சொன்னா, நீ என்ன தப்பு பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சிருவேன்னு சொல்லி. அப்ப ரெண்டு பக்கம் பாருங்க, பெற்றோருடைய இதுக்கு அர்த்தம் அவன் என்ன தப்பு பண்ணாலும்னா எந்த தப்புனாலும் பண்ணுவாங்கிற அர்த்தம் இல்லை. பெற்றோருக்கு உபகாரம் செய்யறதுனால பல பாவத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துருவான், அது வேறு பக்கம். ஆனா அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? பெற்றோரை மதிக்காதவன் நீ என்ன வேணாலும் அமல் செய், உனக்கு மன்னிப்பு கிடையாது. பெற்றோருக்கு உபகாரம் செய்யறவன் அவருக்கு சொல்லப்படும், நீ என்ன தவறு செய்தாலும் உன் பாவத்தை நான் மன்னிச்சிருவேன். ஆக இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கடுமையாக சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொன்னானா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னானா, பெற்றோரை துன்புறுத்தியவன் தன்னுடைய பெற்றோரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை அது என்னிடத்திலே ரொம்ப பயங்கரமானது அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா. பெற்றோரை துன்புறுத்தக்கூடிய ஒரு ஆளு, அவன் தாய் தந்தையரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை அது மக்களுடைய பார்வையில லேசா இருக்கலாம், ஆனா என்னிடத்துல ரொம்ப கடுமையானது அப்படின்னு அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம்ட்டு சொன்னானா. அது எந்த வார்த்தை அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லல, பெருமானார் இடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யாரோ சொல்லலாம், அப்படி என்ன சொல்லிட்டான் அவன்? அவன் சொன்ன வார்த்தை தான் என்ன? தாய் தந்தையரை பார்த்து அவன் சொல்லிட்டான் ஒரு வார்த்தை, அல்லாஹ் சொல்றானா ஏன்டா அது கடுமையானது? ரப்பு சொல்றானா அது எவ்வளவு பெருசா இருக்கும் யோசிச்சு பாருங்க. பெருமானார் சொன்னாங்க, அது வேற ஒன்றுமல்ல, அத்தா அம்மா அழைத்த போது வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டான் ஒருத்தன். தாய் தந்தையரை அழைத்த போது வர முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை தான் அல்லாஹ் சொன்னானா அது என்கிட்ட ரொம்ப கடுமையானது. இல்லைங்களா? ஹதீஸ்ல வருது அது லா லப்பைக். லா லப்பைக்குன்னா போங்க எனக்கு வேலை இருக்கு நான் வர முடியாது. அப்ப பெற்றோர் அழைக்க வர முடியாதுன்னு ஒருத்தன் சொல்லிட்டான், ரப்பிடத்துல அந்த வார்த்தை ரொம்ப கடுமையானது. இப்போ தாய் தந்தையர் கூப்பிடுறாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட பணிவாக நான் என் வேலையை பார்க்க கொஞ்சம் அனுமதி கொடுங்க, வேலையை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வர்றேன் என்று அவங்கள்ட்ட கெஞ்சணுமே தவிர இப்பெல்லாம் வர முடியாது அப்படி சொல்றோமா இல்லையா? சொல்லி இருக்கிறோமா இல்லையா? எத்தனை தடவை சொல்லி இருப்போம்? யோசிச்சு பாருங்க தாய்மார்களே, இந்த பாடங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு உங்க மூலமா தான் போக முடியும். நீங்க தான் சொல்ல முடியும். நீங்க சொன்னாலும் உங்க புள்ள கேட்கணும்.
உங்களுடைய கணவர் சொன்னாலும் உங்க புள்ள கேட்கணும். அப்ப இந்த பாடம் உங்கள் வழியாகத்தான் அவர்களுக்கு சொல்லப்படணும். அப்ப தாய் தந்தையரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை தானே, லா லப்பை நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டா எவ்வளோ கடுமையா இருக்கும். அல்லாஹ் அது எவ்வளோ பாவமா கருதுனா.